அதாவது கடவுள் தன்னுடைய சாயலில் மனிதனை படைத்தார். உண்மையான விஷயங்க. ஆனா நம்ம புரிஞ்சுக்கிறத தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் எல்லாருமே. ஏன்னா கடவுளுடைய சாயல் என்பது என்ன? குணங்கள்னு எடுத்துக்கலாம். சாயல் என்பதை குணங்கள்னு எடுத்துக்கலாம். கடவுளுடைய குணங்கள் மேன்மையான குணங்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க ஒரு சிலர் சொல்லலாம், ஒரு சிலர்லாம் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, பாரு மிருகம் எப்படி அடிச்சு தின்னது, வலின்ற ஒரு உணர்வை கொடுத்துட்டான் கடவுள், ஒருத்தருக்கு ஒருத்தர் உணவா படைச்சிட்டான். ஆமாங்க, உணவுன்றதை நம்ம தனியா எடுக்க முடியாது. கடவுளே தன்னுடைய சாயலில் ஒவ்வொரு உயிர்களையும் படைத்திருக்கிறான். அததுக்கு ஒவ்வொன்றத்தை உணவா படைச்சிருக்கான். ஆனால் அது எந்த நிலையில வாழணுமோ அந்த நிலையில படிச்சு கடைசியா மனிதன் ஆறாவது அறிவை தோற்றுவிச்சான். தன்னுடைய குணங்களை அவனுக்கு கொடுத்தான். அன்பு, பெருங்கருணை, இதையெல்லாம் மனிதனுக்கு கொடுத்தான். ஆனா இன்னைக்கு நாம அன்பும் பெருங்கருணையுமா இருக்கிறோமா? கிடையாது. ஏன் காரணம்னா மிருகத்திற்கு இருக்கிற குணம் தான் நம்மகிட்டையும் இருக்கு. ஸோ சரி, அதை பத்தி இப்போ நம்ம பார்க்க வேண்டாம். நிச்சயமா அதை பேசினா உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வேண்டாம், நாம கடவுளை அடையிறதை பத்தி மட்டும் பேசுவோம்.